வணக்கம். இதுதான் சுறா மீன். வாங்கிட்டு வரும்போதே சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ இதை கழுவி சுத்தம் பண்ணி வேக வச்சு சுறா புட்டு எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதை பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். அந்த மீன் சுறா மீன் வேகிறதுக்குள்ளே அதுக்கு தேவையான பொருளை நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். மூணு வெங்காயம், நாலு பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கணும். கருவேப்பிலை, பூண்டு நசுக்கி எடுத்துக்கணும். இதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் அரைக்கிறதுக்கு மிளகு, சீரகம், கொஞ்சம் சோம்பு, இதை அரைச்சி எடுத்துக்கணும். இதெல்லாம் நறுக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மீன் வெந்துடுச்சு. இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மீனை மட்டும் அப்படியே ட்ரை ஆக்கி இது மேலே இருக்க தோலெல்லாம் உரித்து அந்த சதையை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், இதில் இருக்க தோலெல்லாம் இந்த மாதிரி உரித்து இந்த மாதிரி சதையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த சொரா புட்டில் இருக்கப்பட்ட சதையில் நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அது அப்புறம் வந்து இடித்த பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். உப்பு சேர்த்துக்கணும், தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். உப்பு எல்லா இடத்துலையும் ஒரே ஈவனாக வர மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி. அடுத்தது அடுப்பு பற்ற வச்சாச்சு. எண்ணெய் சட்டி. இப்போ தாளிக்க தேவையான எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்சிருச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எல்லாமே கலந்து வச்சிருக்கோம். சுறா மீன்லேருந்து இருக்கப்பட்ட அந்த சதை, அப்புறம் மிளகா, தட்டி வச்ச பூண்டு, வெங்காயம், அரைச்சி வச்ச மிளகு, சீரகம், சோம்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கலந்து வச்சதுனால எதுவுமே தாளிக்க வேண்டாம். அப்படியே கலந்து இதில் கொட்டிடணும். இப்போ இதுக்குள்ளே இது ரெடியானது கிடையாது. இன்னும் இந்த சுறா புட்டு வந்து நல்லா வேற கலரில் கொஞ்சம் கொஞ்சம் மினுமினுப்பான கலரில் மாறுற வரைக்கும் கிண்டி கிண்டி கிண்டிட்டே இருக்கணும். இருக்கும். ஏன்னா இந்த மீனில் எடுத்த சதையோடவே சேர்த்து இது அப்படி வதங்கும் போது இன்னும் ருசி அதிகமாக இருக்கும். எல்லாத்தோட அப்படியே கலந்து இதோடவே சேர்த்து இதுலேயே பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் மிளகு சீரகம்லாம் சேர்ந்ததுனால நல்லா இருக்கும். அதுவும் இது வந்து சுறா மீன் பிள்ளை பெற்ற தாய்மார்களுக்குலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் சென்னையில் இந்த மாதிரி தான் செய்வோம். இந்த தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி மாவட்டத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இது கூட மிளகு சீரகத்து கூட தேங்காய் அரைச்சி போடுவாங்க, முட்டை சேர்ப்பாங்க சில பேர். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. நல்லா எல்லாமே வதங்கிடுச்சு. வெங்காயத்துலேருந்து பச்சை மிளகாலேருந்து எல்லாமே வதங்கி போச்சு. இங்க பாருங்க, முன்னத்துக்கும் இப்போத்துக்கும் கலர் பாருங்க, அப்படியே உதிரியாக கொண்டு பாருங்க. சுவையான சுறா புட்டு தயார்.